ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha. திருவெம்பாவை 18வது பாடல். இந்த பாடலுக்கு வந்து சேர்றதுக்குள்ள விடியற்காலையில பிரம்ம முகூர்த்தத்துக்கு முன்னாடி எழுந்து ஒவ்வொரு வீட்டு கதவையாக தட்டி உறங்கி கொண்டிருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் எழுப்பிட்டு பெண்கள் பொய்கைக்கு வந்து நீராடி முடிச்சு அப்பவும் இறைவனை பற்றி பாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்சம் சூரிய உதயம், அந்த அருணோதயம் ஆகிட்டது. சூரியன் கொஞ்சம் வெளியில வந்த உடனே என்ன ஆகும்? இருட்டு கம்ப்ளீட்டா போயிடும். இதை பாக்குறாங்க. இவங்களுக்கு தான் நாம போன பாடல்லையே சொன்னோம், 17வது பாடல்ல, இவங்களுக்கு எல்லாவற்றிலும் இயற்கையிலையும் கூட எல்லாவற்றிலும் இறைவனை பார்க்கக்கூடிய தன்மையை அடைஞ்சிட்டாங்க. நல்ல பக்குவத்தில் இருக்காங்க அந்த பெண்கள். அதனால இப்போ இந்த சூரியன் உதிச்சு வர்றத பாக்குறப்போ, அந்த சூரிய ஒளி வந்த உடனே இருட்டு எப்படி ஓடுச்சு அப்படின்னு பாக்குறப்போ, நட்சத்திரங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது அது வரைக்கும். இப்போ சூரியன் கொஞ்சம் வெளியே வர ஆரம்பிச்சு வெளிச்சம் வர வர நட்சத்திரங்கள் ஒளி கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிக்கிட்டே போகுது. இதையெல்லாம் பாக்குறப்போ அவங்களுக்கு இறைவன் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் ஞாபகம் வரணும் இல்லையா? அவங்களுக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னா, அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர். இறைஞ்சுதல்னா வேண்டுதல், கேட்கறது, கெஞ்சுறது, அந்த மாதிரி. எங்க போய் கெஞ்சுறாங்க? விண்ணோர்கள்னா தேவர்கள். தேவர்கள் எல்லாம் போய் கெஞ்சுறாங்க. எங்க போய் கெஞ்சுறாங்க? அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும். அண்ணாமலையானினுடைய பாதத்தாமரைகள் இருக்கே, அந்த பாதத்தாமரைகள்ல போய் தலைய வச்சு நமஸ்காரம் பண்ணி அவங்க எல்லாம் ஏதோ கேக்குறாங்க தேவர்கள் எல்லாம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த தேவர்கள் கூட்டம், அவங்கதான் 33 கோடி பேர் இருக்காங்களே, அவங்க கிரீட்டங்கள் வச்சிருக்காங்க. தேவர்கள் எல்லாம் கிரீட்டங்கள் வச்சு அந்த கிரீட்டங்கள்ல மணிகள், வைரங்கள், நவரத்னங்களும் பதிச்சிருக்கும். இந்த நவரத்னங்கள் பதிச்சிருக்கிறது எப்பவுமே அந்த ஒரு ஒரு வைரம், ஒரு வைடூரியங்கள் அதெல்லாம் பதிச்சிருந்தா லைட் வந்து பட்ட உடனே எல்லாம் மினுக்கும் தக தக தகன்னு. அவங்களுடைய மணிமுடியில இருக்கக்கூடிய அந்த மணிகள் எல்லாம் மினுக்குது. அதை வந்து மணி தொகை அப்படின்னு சொல்றாரு. ஏன் தொகைன்னா ஒரு கூட்டம். ஏன் அப்படி சேர்த்து சொல்லணும்னா, நிறைய தேவர்கள் இருக்காங்க, எல்லாரும் கிரீட்டம் வச்சிருக்காங்க, எல்லாருடைய கிரீட்டத்திலையும் மணிகள் இருக்கு. ஒளிப்பட்ட உடனே அந்த கிரீட்டங்கள் எல்லாம் அப்படியே ஒளி தொகை, ஒரு பெரிய ஒரு பீம் ஆஃப் லைட் அப்படியே வருது. அதுல இருந்து அவ்வளவு மினுக்குது.
அவங்க எல்லாம் வந்து அண்ணாமலையாருடைய பாதங்கள்ல நமஸ்காரம் பண்றாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ ஒரு லைட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட பிரைட் லைட்டை போடுறப்போ இதோட பிரைட்னஸ் மங்கி போயிடும், மழுங்கிடும், கொஞ்சம் கம்மியாயிடும். அது நமக்கே தெரியும். இப்போ ஒரு சின்னதா ஒண்ணு ஒரு விளக்கு ஏற்றி வச்சிருக்கோம். இப்போ நீங்க பவர் கட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பவர் கட் ஆனா உடனே ஒரு சின்ன விளக்கு ஏற்றி வைக்கிறோம், ஒரு கேண்டில்னு வச்சுக்கோங்க, ஒன்று ஏற்றி வைக்கிறோம். இது ஏற்றி வச்சிருக்கிறத அப்ப பார்த்தோம்னா அது நல்ல வெளிச்சமா அந்த அந்த ரூம் பூரா வெளிச்சம் இருக்கிற மாதிரியும் அதை வச்சே நாம எல்லாமும் காரியங்கள்லாம் செய்யலாம், அந்த அளவுக்கு நல்ல வெளிச்சம் மாதிரி இருக்கும். டக்குன்னு பவர் வந்துடுச்சு அப்படின்னா உடனே ஒரு டியூப்லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த லைட்டோட பவர் கொஞ்சம் மங்கிடும். இதை எப்படி இதை வச்சா நம்ம படிச்சோம், இதை எப்படி படிக்க முடியும், அதுல ஒண்ணுமே லைட்டே இருக்கிற மாதிரி தெரியாது, ரொம்ப கம்மியாயிட்ட மாதிரி இருக்கும். இந்த பெரிய வெளிச்சத்துக்கு முன்னாடி இந்த சின்ன வெளிச்சங்கள் எடுபடுறதே இல்லை, நிக்கவே நிக்காது, அப்படி ஆயிடும். அது போல இந்த தேவர்களுடைய எல்லாருடைய கிரீட்டங்கள்லையும் இருக்கக்கூடிய அந்த மணிகளெல்லாம் ஒளி வீசுது இல்லையா, அந்த ஒளியினுடைய கூட்டம், அந்த மணி தொகை என்ன ஆச்சுன்னா அண்ணாமலையாருடைய பாதங்கள்ல இருந்து வரக்கூடிய ஒளிக்கு முன்னாடி இதெல்லாம் டல் ஆயிடுச்சு, மங்கிடுச்சு, வீறு அற்றது, ஒளி இல்லாம போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றார் போல. அண்ணாமலையாருடைய பாதங்கள் ஒளி பொருந்தியதாக இருக்கு. அவர் ஒரு அக்னி ஸ்தம்பமாக நின்னவர் இல்லையா, அவ்வளவு பெரிய ஒளிக்கு முன்னாடி இந்த கிரீட்டங்களோடு போய் நமஸ்காரம் பண்ணக்கூடிய தேவர்களினுடைய கிரீட்டங்கள்ல இருக்கக்கூடிய மணிகள் சேர்ந்து வீசக்கூடிய அந்த ஒளியானது மங்கிவிட்டது. தனியா தேவர்களை பாக்குறப்போ ஒவ்வொருத்தரும் அப்படி ஜிக்கு ஜிக்கு ஜிக்குன்னு மினுக்கிற மாதிரியான கிரீட்டங்கள் வச்சிருப்பாங்களாம். அப்படி கண்ணு கூசுமா நமக்கு, அவ்வளவு வச்சிருப்பாங்களாம். அங்க அண்ணாமலையார் முன்னாடி போய் பாக்குறப்போ அதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சான். ஒண்ணும் வெளிச்சமே, ஒன்னும் சாதாரண கல் ஏதோ வச்சிருப்பாங்க போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கான். ரொம்ப வீறு அற்று போயிட்டு, லைட் ரொம்ப கம்மியா, ரிஃப்ளெக்ஷனே இல்லை, இந்த கிளிட்டராகவே இல்லை, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதே போல இப்போ ஒண்ணு நடந்ததுன்னு சொல்றாங்க. என்ன? சூரிய உதயம். கண்ணார் இரவி, அப்படி கண்ணால பார்க்கக்கூடிய இடங்களெல்லாம் ஒளியை வீசக்கூடிய ரவி. ரவி தான் இரவி, இரவின்னா ரவி, ரவின்னா சூரியன். அப்படி எல்லா இடத்துலையும் நிறைஞ்சு நீங்க அந்த சூரிய ஒளி நிறையறது மட்டும் நம்மளால அதை புரிஞ்சுக்கவே முடியாது. இப்போ ஒரு டியூப்லைட் நீங்க ஆர்டிபிஷியலா என்ன லைட் போட்டாலும் அந்த லைட்டை ஒரு ரூமோட ஒரு சில இடங்களை ரீச் ஆகாத மாதிரியே தான் இருக்கும்.
ஒரு ஒரு மெயினான ஏரியாவுக்கு அந்த லைட் வரும். மேல சீலிங்ல போட்டிருந்தா அப்படி மாதிரி, நீங்க ஏதாவது செவுத்துல போட்டிருந்தீங்கன்னா அதோட ரீச் எவ்வளவோ அவ்வளவுதான் வரும். அந்த ஒரு ரூம் மொத்தத்தையும் வெளிச்சமாக்குற மாதிரி ஆகுமானா எப்பவுமே ஆகாது அந்த ஆர்டிபிஷியல் லைட்ஸ். ஆனா சூரிய ஒளி வந்ததுன்னு பாருங்க, காலையில நீங்க நைட்டு எவ்வளவு லைட் போட்டு இருந்தாலும் கொஞ்சம் லைட் கம்மியா இருக்கிற மாதிரியே தெரியும். ஆனா சூரிய உதயம் ஆகி இன்னும் சூரியன் நல்லா வெளியில கூட வர வேண்டாம், அந்த வெளிச்சம் வந்துட்டாலே இங்க நமக்கு வீட்டோட எல்லா மூலைகளுக்கும் அந்த வெளிச்சம் வந்துடும். அப்படி பரவக்கூடியது கண்ணார் இரவி, கண்ணால பார்க்கக்கூடிய எல்லா இடங்களையும் நிறையக்கூடிய அந்த சூரியனுடைய கதிர் வந்து, இரவி கதிர் வந்து கார் கரப்ப, கரத்தல்னா இல்லாம பண்றது. என்னப்ப என்னத்தை இல்லாம பண்ணிடுச்சு? கார்னா இருட்டு, இருட்டை இல்லாம பண்ணிடுச்சு. எல்லா இடத்துலயும் நிறையக்கூடிய சூரியனுடைய கதிர்கள் வந்து இருட்டை இல்லாம பண்ணிடுச்சு. தன்னார் ஒளி மழுங்கி, நல்ல குளிர்ந்த ஒளியை வீசக்கூடிய தாரகைகள், தாரகைகள்னா நட்சத்திரங்கள். நட்சத்திரங்களுடைய ஒளி வந்து பார்த்தா சந்தோஷமா இருக்கும், கண்ணுக்கு குளிர்ச்சியா. மற்றபடி கண்ணை கூச வைக்கக்கூடியதெல்லாம் இருக்காது. நல்ல அழகழகா குட்டி குட்டி குட்டியா புள்ளி புள்ளியா இருக்கும். ஒரு சில புள்ளி பெரிய புள்ளியா இருக்கும், ஒரு சின்னது சின்னதா இருக்கும். ஆனா நட்சத்திரங்களை பார்த்தா ஆனந்தமாக இருக்கும், நல்ல குளிர்ந்த வெளிச்சத்தை தான் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த அப்படி தன்னார் ஒளி மழுங்கி, அந்த தாரகைகள் எல்லாம் தன்னுடைய ஒளி மழுங்கி போய் தாம் அகல, இல்லாம போயிடுச்சான். இல்லாம போயிடுச்சா? அங்கதான் இருக்கு. ஆனா அந்த சூரியன் வந்துட்டதுனால இதோட கம்மியான வெளிச்சம் தெரியல. இது எப்படி இருக்குன்னா, இங்க என்ன பண்றாங்க இவங்க சூரிய உதயத்தை பாக்குறாங்க. என்ன ஆச்சு? ஃபர்ஸ்ட் அவங்க நைட்டு ரொம்ப கொஞ்சம் இருட்டாவே லேட்டாவே சீக்கிரமாவே எழுந்துட்டாங்க. அதனால அவங்களுக்கு நட்சத்திரங்கள்லாம் தெரிஞ்சிட்டு இருந்திருக்கு. நட்சத்திரங்கள் தெரியறதெல்லாம் பார்த்துட்டே இருந்திருக்காங்க, அழகா இருக்குன்னு பேசிட்டு இருந்திருக்காங்க. இப்ப சூரிய உதயம் ஆக போகுது, கொஞ்சம் வெளிச்சம் வந்துருச்சு. வெளிச்சம் வந்த உடனேவே இப்ப பார்த்தா அந்த நட்சத்திரங்கள்லாம் தெரியுது, ஆனா ரொம்ப மங்கலா போயிடுச்சு. முன்னாடி இருந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இல்லை. இதை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? இப்படித்தானே தேவர்கள் எல்லாம் தனித்தனியா பார்த்தப்போ ரொம்ப ஆடம்பரமாக நிறைய வைரங்கள்லாம் வச்சு கிரீட்டங்கள்லாம் போட்டுக்கிட்டு அப்படி இருந்தாங்க. ஆனா அண்ணாமலையார் முன்னாடி பாக்குறப்போ எல்லாரும் நமஸ்காரம் பண்ண போனா அவங்க கிரீட்டத்துல இருந்த ஒளியெல்லாம் கொஞ்சம் கூட தெரியவே இல்லை. ஏன்? அதை விட பேரொளியாக ஒளி பிழம்பாக அங்க இறைவன் இருக்கார், அதனால தெரியல. அதே மாதிரி இருக்குல்ல இது அப்படின்னு பேசிக்கிறாங்க. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றார் போல, அதே போல இங்க கண்ணார் இரவி கதிர் வந்து கார் கரப்ப இருட்டை விரட்டின உடனே தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல, தன்னுடைய குளிர்ச்சியான ஒளி எல்லாம் குறையும்படியாக மழுங்கி போய் நட்சத்திரங்கள் எல்லாம் இல்லாம போயிடுச்சு.
எப்படி அவங்களுக்கு சூரிய உதயத்தை பார்க்கிறப்போ தேவர்கள் எல்லாம் வந்து வணங்கக்கூடிய எம்பெருமானுடைய திருவடிகள் ஞாபகம் வந்திருக்கு. அவன் எப்படிப்பட்டவன்? பெண்ணாய் ஆணாய் அலியாய் விளங்கக்கூடியவன். பெண்ணாய் பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கு. பிறங்குதல்னா விளங்குதல். எப்படி விளங்கக்கூடியவன்? அவனே பெண்ணாக இருக்கிறான், அவனே ஆண் தன்மையாக இருக்கிறான், அவனே அலித்தன்மையாகவும் இருக்கிறான். இந்த தன்மைகள் எல்லாம் அவன்கிட்ட இருந்து வேறுபட்ட தன்மை கிடையாது. அவன்கிட்டயே பெண் தன்மையும் உண்டு, பெண்ணாக இருக்கிறான், ஆணாகவும் இருக்கிறான், அலித்தன்மையாகவும் ரெண்டும் இல்லாத தன்மையாகவும் அவன் இருக்கிறான். ஒளி சேர் விண்ணாகி, ஒளி நிறைந்த இந்த ஆகாசம் அப்படிங்கிற பஞ்சபூதங்கள்ல முதல்ல தோன்றினதுன்னு சொல்லியிருக்கோம். இந்த விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி, எப்பவுமே சொல்ற மாதிரிதான் முதல் பஞ்சபூதமான விண், கடைசி பூதமான மண், இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய மற்ற பூதங்களும் ஆகி இறைவனே இந்த பஞ்சபூதங்களாக நிற்கிறான். அதனால விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவனாகவும் ஆகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான். அப்படி இருக்கக்கூடியவனை நமக்கு எப்படி நிக்கிறான் அவன்? அவன் ஆணாகவும் இல்லை, பெண்ணாகவும் இல்லை, அலியாகவும் இல்லை, அப்படி விளங்கக்கூடியவன். அவன் முன்னாடி தேவர்களுடைய கிரீடங்கள் எல்லாம் ஒளிமழுங்கி போய் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடியவன் கண்ணார் அமுதமாய் நின்றான். நம்ம முன்னாடி நிக்கிறப்ப எப்படி நிக்கிறான்? நம்ம கண்ணெல்லாம் நிறைஞ்சு போகக்கூடிய அமிர்தமாக நிக்கிறான். அப்படி கண்ணாலேயே அமிர்தம், அமிர்தத்தை டேஸ்ட் பண்ணாதான் தெரியும்னா இல்ல, பார்த்தாலே அந்த இனிப்பு அப்படி இருக்கு, கண்ணுக்கே அமுதமாக இருக்கான். அப்படி கண்ணார் அமுதமாக நிற்கக்கூடியவனுடைய திருவடிகளை பாடி, பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர், இந்த பூக்கள் நிறைந்த தடாகத்தில் பாய்ந்து நாம் எல்லோரும் ஆடுவோமாக. என்ன பாடணும்? அப்படி அப்படி நீராடுற போது என்ன பாடணும்? அவனுடைய ஒளியாக இருக்கக்கூடிய தன்மை, கண்ணார் அமுதமுமாய் நின்றவனுடைய திருவடிகளை பாடணும். கழல் பாடி அவனுடைய திருவடிகளை பாடி இந்த நீரில் நாம் நீராடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இறைவன் அப்படி ஒளி பிழம்பாக நின்னது, அந்த அண்ணாமலையார் அப்படி நின்னார், அது எங்க ஊர் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு அவ்வளவு பெருமை. சூரிய உதயத்தை பார்த்தா கூட இப்படித்தான் அண்ணாமலையார் அக்னி தூணாக நின்னப்போ அவங்க எல்லாம் நமஸ்காரம் பண்ண வந்தாங்களா, அவங்க எல்லாம் இருக்கிற இடமே தெரியல, ஒளியே இல்லை அவங்க கிட்ட எல்லாம், அவங்க கிரீட்டம் எல்லாம் சும்மா டல்லா இருந்தது, அப்படிதான் இருந்து, தனியா பார்த்தா ரொம்ப கிளிட்டர் ஆயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. சோ திருவண்ணாமலைங்கிறதுனால அவங்களுக்கு அந்த செயல், அவன் அப்படி ஜோதியாக நின்றது அவங்களுக்கு சாதாரணமா வாழ்க்கையில தினந்தோறும் நடக்கக்கூடிய சூரிய உதயத்தை கூட அப்படி இறைவனோடு சம்பந்தப்படுத்தி பார்க்கக்கூடிய அந்த பக்குவத்தை அவங்களுக்கு வந்திருக்கு.
அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் மூடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகியானாய் அலியாய் பிறங்கொழி சேர் வெண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார மோதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். இது திருவெம்பாவையின் 18வது பாடல். 19வது பாடலை அடுத்த பகுதியில பார்க்கலாம். Shri Mathre Namaha. சிவாய. திருச்சிற்றம்பலம்.